இன்றைக்கி வந்து மண் சட்டியில் ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம மண் சட்டியில் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்து தேவையான அளவுக்கு நம்ம இதில் போட்டுக்கலாம். அப்புறம் 2-3 வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், மண் சட்டியில் வச்சு சாப்பிடும்போது. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து பருப்பு நல்லா சீக்கிரமாக வெந்துடும், நமக்கு வகுத்துக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. இப்போ நல்லா வெந்துருச்சு, பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு மத்து வச்சு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கேரட்டும் முருங்கைக்காயும் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கத்திரிக்காய் சேர்க்க மாட்டோம். கத்திரிக்காய் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டாச்சு. இப்போ சாம்பார் தூள், மிளகாய் தூள் ரெண்டும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதை அப்படியே தூக்கி கீழே வச்சுட்டு வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு புளியை கொஞ்சம் கரைச்சி அந்த பருப்பில் ஊற்றிடலாம். நம்ம தேவையான அளவுக்கு புளி ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. நீங்கள் எப்படி வேணால் தாளித்து கொட்டலாம். பருப்பு காய் வேகிறதுக்கு முன்னாடி தாளித்து கொட்டிக்கலாம், இல்லை லாஸ்ட்டில் கூட போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். எடுத்து இப்போ பருப்பில் எடுத்து கொட்டிடலாம் நம்ம வதக்கினதை. இப்போ வதக்கினதை எடுத்து பருப்பில் கொட்டியாச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம காய் நல்லா வேகட்டும்.
உப்பெல்லாம் சரி பார்த்துக்குங்க. இப்போ தட்டம் போட்டு மூடியாச்சு, வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா காய் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோட நமக்கு கேரட்டு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சுவையான சாம்பார் ரெடி. மண் சட்டியில் வச்சாச்சு. இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். விறகடுப்பு மட்டும்தான் இல்லை, கேஸ்லேயே வைக்கலாம் நம்ம. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய். இன்றைக்கி அருமையான சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். Okay, bye friends.